மருத்துவம் ஒரு சேவை என்றது மாறி பக்கா பிஸ்னஸாக மாறி கால் நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. சரி, அதையாவது காலை மாற்றம் அப்படின்ட்டு மனசை தேத்திக்கலாம். ஆனால் டாக்டர்ஸ்ன்ற புனிதமான தொழிலை வச்சுக்கிட்டு பாலியல் சீண்டல்கள் செய்யும் இவனா மாதிரியான மிருகங்களை என்ன செய்யலாம் நண்பர்களே? இவனா மாதிரி ஒரு கீழ்த்தரமான டாக்டரை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. கம்போடியாவில் கிளைவி கிரைசி என்ற அறுபத்தி ஒன்பது வயது டாக்டர் நான்கு சிறுமிகள் கிட்ட செக்ஸ் உறவு வச்சிருக்காரு. அப்பாவி குழந்தைங்க கிட்ட விளையாட்டு பொம்மை, ட்ரெஸ் மற்றும் மேக்கப் சாதனங்கள் மட்டுமே பரிசாக கொடுத்து அதற்கு பதிலாக செக்ஸ் அனுபவிச்சிருக்காரு. செக்ஸ் குறித்து எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாத அந்த அப்பாவி குழந்தைங்க வெறும் பொம்மைகளுக்காக தங்களை இழந்திருக்காங்க. பேஷண்ட்ஸ் வரும்போது கூட இவர் லேப்டாப்ல ஆபாச படங்கள் மட்டுமே தான் பார்த்துட்டு இருப்பாராம். இந்த விஷயம் பற்றி வெளியே தெரிஞ்ச உடனே அதிர்ச்சி அடைந்த போலீசார் டாக்டர் கிளைவ் கிரைசியை கைது செஞ்சு விசாரிச்சாங்க. மேலும் கிரைசியிடமிருந்து ஏராளமான ஆபாச சீடிக்களும் பென்டிரைவ்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பென்டிரைவ்ல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆபாச படங்கள் தான் இருந்திருக்கு. உள்ள வச்சு லாடம் கட்டினதுல மொத்த விஷயங்களையும் கக்கியிருக்காரு இந்த மிருக டாக்டர். இவனை மாதிரி ஆட்களை என்ன பண்ணலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.